வந்தாங்க.
தோழியர்கள்.
ஆமா.
ராஜா ராஜா மனைவி உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா.
எதிரில் இருக்கிறது யாரு?
யாரு?
அவங்களும் அவங்களும் ராஜா மனைவி தான்.
ஆஹா.
ஆனா இவங்களுக்கு தெரியல குரத்தியா இருக்காங்க.
ஆமாங்க.
அப்போ உரையாடுகிறார்கள் ஒருவருக்கொருவர்.
ஆஹா. ஆமா.
அவர்களுடைய செய்திகளை நீ எங்கிருந்து வர என்னன்னு பேசிட்டு வராங்க.
ஆமா. பேசிட்டு வராங்க.
அப்படி பேசிட்டே வரும் பொழுது அங்கு அடி குரமாதி, என்னுடனே உன்னுடைய செய்திகளை சொல்லி வரும் அளவிலே
சொல்லுங்க. ஏ. ஆமா. ஆஹா. அளவிலே
அடி ஊரு தேசம் எந்தனுக்கு உரைக்கும் போது நீ
ஊரு தேசம் எந்தனுக்கு உரைக்கும் போது நீ
உமே உரைக்கும் போது நீ
ஓ அம்மே உரைக்கும் போது நீ
உச்சியில் காவாலி அது
உச்சியில் காவாலி அது
உச்சியில் காவாலி அது
உச்சியில் காவாலி அது
உச்சியில் காவாலி அது உரைக்குதமாக
உச்சியில் காவாலி அது உரைக்குதே மாது
இந்த உச்சியில் காவாலி அது உரைக்குதே மாது.
உச்சியில் காவாலி அது உரைக்குதே மாது.
புறமாதி, நானும் நீயும் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது உச்சியிலே கவலையாகப்பட்டது பளபள என்று சொல்லுகிறது.
ஆமா.
அதனுடைய பலாபலன் என்ன?
ஆமா ஆமா.
தலைக்கு யாரும் கவலையாது சொன்னாலம்மாடி
சொன்னாலம்மா நீ
உமே சொன்னாலம்மாடி
ஓ அம்மே சொன்னாலம்மா நீ
தளராத செல்வங்களோ
தளராத செல்வங்களும்
தளராத செல்வங்களோ
தளராத செல்வங்களும்
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி.
தளராத செல்வங்களும் வருகும் அம்மாடி.
அம்மா, உச்சியில கவலையாகப்பட்டு சொன்னா நல்ல பலன். இப்ப ஐம்பத்தாறு தேசம், இன்னும் ஐம்பத்தாறு தேசம் சேர்ந்து வரும், செல்வம் கொழிக்கும்.
சேர்ந்து வரும், ஆமா.
அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
அப்படின்னா மலைக்குரத்தி வீற்றிருக்கும் மார்புக்கு நேராய்
ஆஹா. மலைக்கூரத்தி வீற்றிருக்கும் மார்புக்கு நேரா
ஒன்னே மார்புக்கு நேராய்
ஓமே மார்புக்கு நேரா
அந்த மனையில் உள்ள கவலையாது,
மனையில் உள்ள கவலையாது,
மனையில் உள்ள கவலையாது,
மனையில் உள்ள கவலையாது,
மனையில் உள்ள கவலையாது உரை கூற மாறு.
மனையில் உள்ள கவலையாது உரைக்கூதே மாது.
மனையில் உள்ள கவலையாது உரை கூற மாறு.
மனையில் உள்ள கவலையாது உரைக்கூதே மாது.
மார்புக்கு நேராக கவலை பளபளன்னு சொல்லுது.
ஆஹா,
அதனுடைய பலாபலன் என்ன?
என்ன
மார்புக்கு நேராய் கவலை சொன்னால் அம்மானி
மார்புக்கு நேராய் கவலை சொன்னால் அம்மானே,
வாமே சொன்னால் அம்மானி,
ஓ அம்மே சொன்னால் அம்மானே,
அந்த மலை போல தானங்காளது,
மலை போலதான் அங்காளது,
மலை போல தானங்காளது,
மலை போலதான் அங்காளது,
மலை போல தானங்காளது வந்துமே சேரும்.
மலை போலதான் அங்காளது வந்துமே சேரும்.
மலை குயரம் கவலையாகப்பட்டது சொன்ன, மார்புக்கு நேராக கவலையாகப்பட்டது சொன்ன, மலை போல தனங்கள் அது வந்து இன்னும் தனம் தானி வந்து சேரும்.
சொன்னா ஆமா, மலை போல சேரும்.
சரி, அப்படி நானும் நீயும் உருவாடி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய தோள்கள் எல்லாம் படபடம் என்று துடிக்கிறது.
ஆஹா, பொழுது ஆஹா,
அதை உன்னை கண்ட போது பக்கம் தோள்கள் பீடறியும்,
உன்னை கண்ட போதிரு பக்கம் தோள்கள் பிடறியோ,
அதை குறமாது தோள்கள் பீடறியும்,
அடிக்குறமாதே தோள்கள் பிடறியோ,
துடிக்குதையோ பிழைகள் உண்டோ சொல்லாடி மாது.
துடிக்கதொரு பிள்ளைகள் உண்டோ சொல்லாடி மாது,
அடி துடிக்குதையோ பிழைகள் உண்டோ சொல்லாடி மாது.
அது துடிக்குதையோ பிள்ளைகள் உண்டோ சொல்லாடி மாது.
உன்னை பார்த்த மாத்திரத்தில் இரண்டு தோள்களும் படபடவென்று துடிக்கிறது.
ஆமா ஆமாங்க, என்ன காரணம்னு கேக்குறாங்க.
என்ன காரணம்? எதிரில் இருக்கிறது யாருன்னு தெரியாம இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்த அம்மாவுக்கு தெரியும்.
தான் ஆடவில்லை என்றாலும் தசையாடுன்னு சொல்லுவாங்க
ஆஹா, தசை தசையாடும் தசை.
சொல்லுவாங்களே.
ஆஹா, ஆமாங்க, சொல்லுங்க.
ஆகையினால என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆமா, பெண்களுக்கு இரு பக்கம் துடித்தால் அம்மாளி
பெண்களுக்கு இரு பக்கமும் துடித்தால் அம்மானி,
ஓ அம்மே துடித்தால் அம்மானி
ஓ அம்மே துடித்தால் அம்மானி.
அருமையான பலன்.
ஆஹா.
இந்த பூமி அரசாழ்வதற்கு,
இந்த பூமி அரசாழ்வதற்கு,
பூமி அரசாழ்வதற்கு,
பூமி அரசாழ்வதற்கு,
பூமி அரசாழ்வதற்கு பிள்ளை உண்டாகும்.
பூமி அரசாழ்வதற்கு பிள்ளை உண்டாகும்.
இந்த பூமி அரசாழ்வதற்கு பிள்ளை உண்டாகும்.
பூமி அரசாழ்வதற்கு பிள்ளை உண்டாகும்.
பெண்களுக்கு தோள்கள் இரு பக்கமும் துடித்தால் தினவெடுத்தால் இந்த பூமியை அரசாள்வதற்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்றான்.
ஆமா. ஆஹா. பிறப்பான் சொல்றாங்க.
சரி, பெண்களுக்கு ரெண்டு பக்கமும் துடிச்சா நல்ல பல சொல்ற.
ஆஹா. சொல்றேன்.
ஆண்களுக்கு வலது பக்கம் துடித்தால் என்னாலே
ஆண்களுக்கு வலது பக்கம் துடித்தால் அம்மானி
புறமாது துடித்தால் என்னாடி.
பிரமாது துடித்தால் என்னாடி அம்மானி.
ஆண்களுக்கு வலது பக்கமான துடித்தால் இதனுடைய பலாபலன் என்ன?
ஆஹா.
அம்மா ஆண்களுக்கு வலது பக்கம் துடித்தால் என்னாடி
ஆண்களுக்கு வலது பக்கம் துடித்தால் அம்மானி.
அம்மே துடித்தால் அம்மாளி.
ஓ அம்மே துடித்தால் அம்மானி.
அன்று எட்டாம் நாளையில,
அன்றே எட்டாம் நாளையில,
அன்று எட்டாம் நாளையில,
அன்று எட்டாம் நாளையில,
அன்று எட்டாம் நாளையில அரசு கிடைக்கும்.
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 ஆண்களுக்கு வலது பக்கமானது தோல் படபட என்று துடித்தால் நல்ல பலன்தான்.
துடித்தால் ஆமா.
அன்று எட்டாவது
நான் கூட எங்க வீட்டை கேட்டேன் வாத்தியாரே, ஒரு பக்கம் நம்ம படபடன்னு சொல்லி வாழ்வா இருக்குன்ட்டு போறாங்க.
ஆஹா. அடே, அடே, அடே. நல்ல பலன் சொல்றாங்க. எட்டாம் நாளையில அரசு கிடைக்கும்.
வா, ஆமா வாழ்வா
ஆஹா. வாத்தியாருக்கு எப்பவும் வாழ்வு இருக்குதான் செய்யுது.
என்ன அப்படி ஆண்களுக்கு வலது பக்கமான துடித்தால் அன்று எட்டாவது நாளையில் அரசு கிடைக்கும்.
ஆஹா. ஆ. துடித்தால் ஆஹா
அரசு கிடைக்கும்னா அரசாங்க வேலை கிடைக்கும், நல்ல பலன் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னாங்க.
சரிம்மா, இன்னும் ஒரே ஒரு பலன் இருக்கு.
ஆஹா. ஆமா ஆமா, நேரமாவது சொல்லுங்க.
எனக்கும் நேரமாகுது, அவங்களுக்கும் நேரமாகுது. ஆகையினால ஆண்களுக்கு இடது பக்கம் துடித்தால் என் நாடி
ஆண்களுக்கு இடது பக்கம் துடித்தால் அம்மானி.
அடி குரமாது துடித்தால் என்னாடி.
அடிக்குறமாது துடித்தால் நாடி
அடே குரமாது துடித்தால் என்னடி,
அடி புறமாது துடித்தால் என்னாடி
அதற்கென்ன பலனுண்டோ,
அதற்கென்ன பலனுண்டோ
அதற்கென்ன பலனுண்டோ,
அதற்கென்ன பலனுண்டோ
அதற்கென்ன பலனுண்டோ சொல்லாடி மாது,
அதற்கென்ன பலனுண்டோ சொல்லாடி மாது
அதற்கென்ன பலனுண்டோ சொல்லாடி மாது.
அதற்கென்ன பலனுண்டோ சொல்லாடி மாது.
ஆண்களுக்கு இடது பக்கம் துடித்தா என்ன பலன் அப்படின்னு அந்த மாதிரி என்ன சொன்னாங்க.
ஆஹா, சொல்லுங்க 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 வாத்தியார். ஆஹா, என்ன சொன்னாங்க?
ஒரு சிலர் சொல்லும் போது சொல்லுவாங்க, உள்ளது உள்ளபடி சொல்லணும் அப்படின்னு.
ஆமா, ஆஹா
இந்த மாதிரி உள்ளது உள்ளதுபடி தான் சொல்றேன்.
சொல்றாங்க.
காளையர்க்கு இடது பக்கம் துடித்தால் அம்மானி,
கலையக்கு இடது பக்கம் துடித்தால் அம்மானே,
அம்மே துடித்தால் அம்மானி,
ஓ அம்மே துடித்தால் அம்மானி,
அவர் காசியே நீர் வாழாமலே,
காசியினீர் வாழாமலே
காசி நீர் வாழாமலே,
காசியினீர் வாழாமலே
காசி நீர் வாழாமலே கைலாயம் போய் சேருவார்.
காசியினில் வாழாமலே கைலாயம் சேர்வார்.
காசி நீர் வாழாமலே கைலாயம் சேர்வார்.
காசியினில் வாழாமலே கைலாயம் சேர்வார்.
சொல்ல சொன்ன பலன்லாம் நல்ல பலன் தான்.
நல்ல பலன், தீய பலன்.
இது மட்டும்தான் கொஞ்சம் ஏறுகுமாறா இருக்குது.
ஆமாங்க,
காலை இயற்கை இடது பக்கம் துடித்தால் அம்மனை காசி நீர் வாழாமலே கைலாயம் சேர்.
சேர்வார்.
அந்த மாதிரி கோபம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சு, எல்லாருக்குமே கோவம் வருங்க.
அடி குலத்தையால இந்த பலன் கூறினதாரு
குருதியதை இந்த பலன் கூறியதாரு,
கூறினதாரு,
அடி கூறினதாரு,
குருவும் உண்டா உண்டானுக்கு சொல்லாடி மாது.
குருவும் உண்ட உத்தானுக்கு சொல்லாடி மாது,
அடி குருவும் உண்டோ உண்டனுக்கு சொல்லாடி மாது.
குருவும் உண்டோ உந்தானுக்கு சொல்லாடி மாது.
உனக்கு யார் வாத்தியார் இந்த படம்லாம் சொல்றதுக்கு?
ஆஹா, யார் யார் யாருன்னு கேக்குறான்.
உங்க வாத்தியார் யார் சொல்லு? அரிகாரி எந்த மாயம் ஆயல் தவிர
அரியாரி என் தாமயர் ஆயந்தாவிலே
அம்மே ஆயம் தவிர
ஓ அம்மே ஆயத்தாவிலே
எனக்கு அருங்காது இல்லை அம்மா.
யாரும் காது
இல்லை அம்மா, எனக்கு யாரும் கதி இல்லை அம்மா,
யாரும் காதி இல்லை அம்மா,
யாரும் காதி இல்லை அம்மா, அனாதை அம்மா நீ.
யாரும் காதி இல்லை அம்மா, அம்மா நீ.
யாரும் கதி இல்லை அம்மா, அனாதை அம்மா நீ.
யாரும் காதி இல்லை அம்மா, அனதை அம்மா நீ.
எனக்கு யாரும் கதி இல்லை அம்மா, அனாதை அம்மா நீ.
யாரும் காதி இல்லை அனதை அம்மா நீ. ஆஹா,
அரிகரி எந்த மயன் ஆயன் தவிர எங்க குலதெய்வம் கண்ணபரமாத்மா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தவிர நான் அனாதை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, தவிர சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பெருந்திருவாள் குறி சொன்னாங்க.
ஆமா,
அதுக்குள்ள துரியோதனன் வந்துட்டான், துரியோதனை குறி சொன்னாங்க.
சொன்னாங்க.
துரியோதனன் தான் கண்டுபிடிச்சான் திரௌபதன்.
கண்டுபிடிச்சிட்டாரு.
அதுக்கப்புறமா திரௌபதன் கண்டுபிடிச்சு சிறையில் அடைக்க, அப்புறம் அர்ஜுனன் கொரோனா வந்து
ஆமா,
குரத்து என்னுடைய மனைவி வரும்போது சிறை சிறைப்பிடிச்சிட்டாடா, அதனால அனுப்புடான்னு சொல்லும் பொழுதுதான் அதுக்கப்புறம் அங்கிருந்த பெரியவர்கள் மறைமுகமா சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா, ஆமா.
இப்படியாக இருக்க பாண்டவர்கள் உயிர்